கோயம்புத்தூர் சென்னைக்கு இணையான ஒரு ஊர். உள்கட்டுமானமாக இருக்கட்டும், இல்லை தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே பயங்கர ஸ்ட்ராங்க. கூடவே கல்வி பணியும் கூட. இந்தியாவில் உள்ள அத்தனை மொழி பேசக்கூடிய மக்களும் இங்கே வசிக்கிறாங்க. ஆனாலும் கோயம்புத்தூர் தன்னுடைய கலாச்சாரத்தையும் தன்னுடைய கனிவையும் இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த வகையில் கோயம்புத்தூரோட ரெண்டு புண்ணிய ஸ்தலங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். அதுக்கு சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. 48 நாட்கள் கூட இன்னும் ஆகலை. அப்படிங்கிறதுனால விருப்பப்பட்டவங்க போய் பாருங்கள். ஒரு மண்டலத்துக்குள்ளே போய் பார்த்தா புண்ணியம்ங்கிறது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது கோணியம்மன் கோயில். இது நகரத்தோட மையப்பகுதியிலே இருக்குது. இந்த மாதம் அந்த கோயிலுக்கு திருக்கல்யாணமும் தேரோட்டமும் நடைபெற இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அத்தனை பேருமே தன்னுடைய மனைவியோடு இருக்க மாதிரியான ஸ்டாச்சுஸ் தான் இருக்குது. அது போக பஞ்சமுக விநாயகர், திருப்பரங்குன்றத்துக்கு அடுத்தபடியாக வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் சிலை அப்படின்னு நிறைய விசேஷமான இடம் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள். நன்றி.